இதுக்கு வந்து செயலி அமுல்படுத்தணும். 3 வருட இருப்பிட சான்றிதழ்ங்கிறது நெசசரி. இப்படி நாங்க தமிழ்நாட்டுல பாண்டிச்சேரியிலேயே ஓட்டு வச்சிருக்கோம். அது வந்து ஒரு தலைபட்சமா இருக்கும். ஏன்னா இப்ப எப்படி வந்து ஓட்டு திருட்டு நடக்குதோ அதே மாதிரி அவங்க இதெல்லாம் வந்து பணத்துடைப்புக்காக அவங்களுக்கு சாதகமா நடக்குது. நம்ம பாண்டிச்சேரியிலையும் தமிழ்நாட்டிலையும் எஸ்ஐஆர் அமுல்படுத்தணும்னா எலெக்ஷன் வந்து மார்ச் மாசம் வருது, இன்னும் பேலன்ஸ் 5 மாசம் தான் இருக்கு. இது ஒரு வருஷத்துடைய வேலை சார். ஒரு வருடமாவது மினிமம் தமிழ்நாட்டுல பாண்டிச்சேரியில அவங்க கணக்கெடுப்பு பண்ணணும் சார். ஏன் இவ்வளவு சீக்கிரமா இப்ப பண்ண போறாங்க? ஏன் இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணல? ஏன் எலெக்ஷனுக்கு அப்புறம் பண்ணக்கூடாது? ஏன் குறுகிய காலத்துல பண்றாங்க? இதுக்கு நோக்கம் என்ன சொல்லுங்க நீங்களே. 5 மாசம் போதுமா? அவங்களுடைய ஓட்டு போடுற அவங்களுடைய மொபைல் ஓட்டர்ஸ அவங்களுடைய மூவிங் ஓட்டர்ஸ திணிக்கிறது தான் இந்த எஸ்ஐஆர். தவிர உண்மையான நிலவரத்துல 2 ஓட்டை வச்சிருக்கிறவங்க, தப்பு நடக்கிறவங்கள இது கிடையாது. மைனாரிட்டிஸ, பெண்களை, தலித்தை நீக்கிட்டு அவங்களுடைய மொபைல் ஓட்டர்ஸ இதுல இன்புட் பண்ணணுங்கிற எஸ்ஐஆர் தான் அவங்க அமுல்படுத்த போறாங்க தவிர நீங்க சொல்ற உண்மையான நோக்கத்தை அவங்க கிடையாது. அதெல்லாம் நாங்க எதிர்க்கிறோம்.
ஓட்டுரிமை எப்படி மாற்றி அமைக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிஜேபி வந்து ஒரு அசோசியேஷன் வச்சிருக்காங்க. அந்த அசோசியேஷனுக்கு கீழே 1 கோடி மொபைல் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதாவது மூவிங் ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூவிங் ஓட்டர்ஸ் உடைய வேலை என்ன தெரியுங்களா? அவங்களுடைய ஓட்டை வந்து ஒவ்வொரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதை முடிச்சுட்டு பீகாருக்கு வருவாங்க. பீகார்ல நடக்க போற எலெக்ஷன்ல அவங்க வந்து ஓட்டை மாத்தி அவங்களுக்கு சாதகமான வாக்கு, அதாவது யாருக்கு செலுத்தணுமோ, மக்களின் நிலையை அறியாமல், மக்களுடைய உணர்வை அறியாமல் அங்க இருக்கக்கூடிய நிலைமையை மாத்திட்டு, மக்கள் பூர்வீக குடிமக்களின் எண்ணங்களை மாத்திட்டு அவங்க பொய்யா அவங்க எந்த ஏஜென்ட்டுக்கு கீழே வேலை பார்க்குறாங்களோ அந்த ஏஜென்ட்டுக்கு யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு ஓட்டை செலுத்திட்டு அங்க என்ன காலி பண்ணுவாங்க. தேர்தல் ஆணையம் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொண்டு வரணும்னு பாத்தீங்கன்னா, 3 வருட குடியிருப்பு சான்றிதழை வந்து அவங்க கொடுக்கணும். ஒரு ஓட்டை மாத்தணும்னு நினைக்கும் பொழுது அந்த ஓட்டு கேன்சலேஷன் சர்டிபிகேட்டோட சேர்த்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இடத்துல 3 வருடம் மினிமம், நான் சொல்றேன் 3 வருடம் வந்து தான் இருந்த அப்படிங்கிற ஆதாரத்துக்கு சான்றிதழ் காட்டணும். இந்த சான்றிதழ் யார் மூலியமா அவங்க வாங்கணும்னு பாத்தீங்கன்னா, தாசில்தார் மூலியமாகவும் அல்லது அந்த கிராமப்புற அதிகாரிகள், கவர்மெண்டோட அதிகாரிகள் மூலியமா அவங்க அந்த சான்றிதழை வாங்கணும். அந்த சான்றிதழ் இல்லாம அவங்க வந்து தங்களுடைய ஓட்டுகளை வந்து மாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து தேர்தல் ஆணையம் கொண்டு வரணும். எப்படி நம்மளுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டை வச்சு நம்மளுடைய இன்கம், அதாவது வரவு, நம்மளுடைய கடன், நம்ம எவ்வளவு லோன் வாங்கி இருக்கிறோம் அப்படிங்கிற விவரம்லாம் சிபில் அப்படிங்கிற ஒரு ஆப் மூலயமா எல்லாருக்குமே தெரியப்படுத்தப்படுதோ, அதே மாதிரி இதற்கு முன்னாடி அவங்க எங்க ஓட்டு போட்டாங்க. ஒரு மனிதன் வந்து எப்படி நாடாளுமன்ற தேர்தல், ஒரு எம்பி தேர்தலை வந்து 5 முறைக்கு ஒரு முறை தான் சந்திக்க முடியுமோ, அதே மாதிரி ஒரு எம்எல்ஏக்கு அந்த மனிதன் ஓட்டு போடும்போது அவன் இதற்கு முன்னாடி எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி எந்த மாநிலத்துல அந்த மனிதன் ஓட்டு போட்டான் அப்படிங்கிறத அறியும் வண்ணமா செயலியை வந்து தேர்தல் ஆணையம் உருவாக்கணும். ஏன்னா அந்த செயலியில வந்து நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய ஓட்டர் ஐடியை டச் பண்ணி என்டர் பண்ணி பார்க்கும்போது இதற்கு முன்னாடி அவர்கள் குறைந்தபட்சம் 3 வருடங்களுக்கு முன்னாடி தான் ஓட்டு அளித்தவர்களா இருக்கணும், அதாவது எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு. அப்படி இருந்தா மட்டும்தான் அவங்களால வேறொரு மாநிலத்துல ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். இந்த சட்டம் கொண்டு வராத பட்சத்துல ஒவ்வொரு பொதுமக்களுடைய ஜனநாயகமும் அவங்களுடைய ஜனநாயக கடமையும் ஓட்டுரிமையும் தங்களுடைய எண்ணமும் வந்து மாற்றி அமைக்கப்படுது. அப்போ ஒரு 5 வருடத்துல இந்த மொபைல் ஓட்டர்ஸ்னால 10லிருந்து 15 மாநிலங்களுடைய வெற்றி வாய்ப்பு வந்து மாற்றி அமைக்கப்படுகிறது என்பது பெரிய அளவுல ஒரு உண்மையான விஷயம். அப்போ இதுக்கு வந்து எந்த ஒரு மனிதனும் ஓட்டை வந்து மாத்தணும்னா 3 வருஷம் இருப்பிடச் சான்றிதழை கேட்கணும் தேர்தல் ஆணையம். இதற்கு முன்னாடி அவங்க வந்து எங்க ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத அறியும் வண்ணம் செயலியை வந்து ஓட்டு போடுற இடத்துல தேர்தல் நடக்கும்போது அந்த தேர்தல் நடக்கும் இடத்துல செயலியை வந்து அமுல்படுத்தி அவங்க வந்து அந்த ஒரு ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி அந்த நம்பரை என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணி அவங்க இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போட்டாங்கிறத பார்க்கணும். இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு வந்தா கண்டிப்பா இந்தியாவுல ஒரு நிலையான ஜனநாயக ஆட்சி அமையும். ஹிட்லர் ஆட்சி அமையாது, சர்வாதிகார ஆட்சி அமையாது, ஒரு போக்கு தன்மையான ஆட்சி அமையாது. தேர்தல் ஆணையம் உண்மையான நடுநிலை போக்கோட தாங்க இருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப தம்பட்டம் அடிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மை அப்படின்னா இந்த செயலியை கொண்டு வரணும், 3 வருட இருப்பிட சான்றிதழை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுச்சேரி மாநில மகளிர் காங்கிரஸ் சார்பா நாங்க கோரிக்கை வைக்கிறோம். இந்த ஓட்டு அப்படிங்கிறது நம்மளுடைய கடமை. அந்த கடமை அது நமக்கு கொடுக்கப்படலை, நீக்கப்படுது. போலியான விதத்துல நம்மளுடைய அறிவுக்கே வந்து உட்படாம அது வந்து நீக்கப்படுது அப்படிங்கிறது வந்து நம்மளை வந்து சாகடிச்சிடலாம். அது வந்து சாகடிக்கிறதோட ஒரு பெரிய பெரிய ஒரு விஷயம்தான் வந்து நம்மளுடைய ஓட்டை, நம்மளுடைய ஜனநாயக கடமையை, நம்மளுடைய உரிமையை வந்து நீக்கிறதுங்கிறது. இதற்கு வந்து ஒவ்வொரு பொதுமக்களும் தங்களுக்கு பின்னாடி தங்களுக்கு அருகில அருகில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்து இந்த ஓட்டு திருட்டு எங்கேயோ நடக்குதுங்கிற மாதிரி நினைக்காம நம்மளை சுத்தியும் நடக்குது அப்படிங்கிறதுக்கு நம்ம அறிவுக்கு புலன்பட்டு நம்ம வந்து இதுக்கு எதிராக போராடணும். எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூர்வீக குடிமக்கள் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்றாங்க. உண்மையான ஓட்டு, அகதிகள் யாரும் வந்துடக்கூடாது, அந்நிய சக்திகள் யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்றாங்க. அதை கரெக்டான முறையில நடைமுறைப்படுத்தினா வேற. இவங்க தான் போலியான மொபைல் நம்பரை கொண்டு போலியான ஓடிபியை கொண்டு நமக்கே தெரியாம பெண்களுடைய ஓட்டு, மைனாரிட்டிஸ் ஓட்டு, தலித் ஓட்டை நீக்கும் போது இதுல எந்த வகையில உண்மைத்தன்மை இருக்குன்னு நீங்க நம்புறீங்க சார்? அவங்களுக்கு சார்பான எஸ்ஐஆரை தான் அவங்க நிறைவேற்றுவாங்களே தவிர மக்களுக்கு சாதகமான ஒரு எஸ்ஐஆரா அது இருக்காது சார்.